எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் நாகராஜன் பேசுகின்றேன். எல்லாம் வல்ல ஆண்டவனை வணங்கி, எனது குருநாதர்கள் அனைவரையும் வணங்கி நான் எனது உரையை தொடங்குகின்றேன். நான் தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பற்றி பேச இருக்கின்றேன். ஓம் ஸ்ரீ தேவானாம்ச ரிஷினாம்ச குரு காஞ்சன சந்நிபம் பக்தி பூதம் திரிலோகாசம் தம்நாமாமி பிரகஸ்பதி. ராசி மண்டலத்திலேயே குரு பகவானுக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. சுப கிரகம். நமது வாழ்க்கையில் நடைபெறுகின்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் துணை நிற்பவர் குரு பகவான். எந்த ஒரு ஜாதகத்தில் போய் எடுத்து பார்த்தாலும் குரு எப்படி இருக்காருன்னு தான் பார்ப்பாங்க. அப்பதான் உங்களுக்கு நல்ல காரியங்கள் எப்படி நடக்குதுன்னு வந்து நமக்கு வந்து கணிக்க முடியும். ஒரு கல்யாணம்னா குரு பலன் இருக்குதான்னு கேட்பாங்க. என்னன்னா, இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்திலும், ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்திலும், ஏழாம் வீடான கலச்சரஸ்தானத்திலும், ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்திலும், பதினோராம் வீடான லாபஸ்தானத்திலும் குரு பகவான் அமர்ந்தால் அது வந்து குருபலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல கல்யாணம் பண்ணலாம். அதே போல இந்த இடங்களை குரு பார்த்தால் குரு பார்வை இருக்கிறது என்று சொல்வார்கள். திருமணம் செய்யலாம். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான இடம், இந்த இடங்கள் தான். இந்த இடத்துல குரு அமர்ந்தாலோ குருவினுடைய பார்வைப்பட்டாலோ அந்த இடம் நன்றாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்ல முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு இந்த இந்த பாகவங்கள் தான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, நல்லதே நடக்கணுன்றதுக்காக குரு பலனை பார்த்து கல்யாணம் பண்ணுவோம். இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் இந்த ஆண்டு வருகின்ற மே மாதம் ஒன்னாம் தேதி பகல் ஒன்னேகால் மணிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படியும், சாயந்திரம் அஞ்சேகால் மணிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படியும் மேஷ ராசியினுடைய கார்த்திகை ஒன்னாம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியினுடைய கார்த்திகை இரண்டாம் பாதத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இதுதான் குரு பெயர்ச்சி, இந்த ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி. இந்த குரு அப்படின்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி. தனுசு ராசியிலிருந்து ஆறாம் வீடான ரிஷப ராசிக்கு இப்போ ஒரு மூவ் ஆகிறார். அதே மாதிரி மீனராசியினுடைய மீனராசியிலிருந்து மூன்றாம் இடமான ரிஷப ராசிக்கு இப்போ வந்து பெயர்ச்சி அடைகிறார். இப்போ இதுதான் இந்த குரு பெயர்ச்சிங்க. இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டுக்கு அங்கேதான் குரு இருக்க போறார். குரு வந்து ரிஷபத்திலேயே தான் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆஹ் ஏப்ரல் மாசம் முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்க போறார். இடையில அக்டோபர் மாசம் பதினஞ்சாம் தேதி முதல் அந்த பிப்ரவரி மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை பக்ரகதி அடைகிறார்.
இதுதான் குருவனுடைய இந்த ஆண்டுக்கான சூழ்நிலைகள். குரு பகவானுக்கு விசேஷ பார்வைகளாக அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகள் உண்டு. இது வந்து திருகோண பார்வைன்னு சொல்லுவோம். குரு பகவான் தான் அமர்ந்த இடத்திலிருந்து ஐந்தாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் சிறப்பு பார்வையாக பார்ப்பதால் அந்த குறிப்பிட்ட பாவங்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும். இவை அனைத்தையும் கணக்கீடாக கொண்டு வருகின்ற குரு பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பார்ப்போம் வாருங்கள். காலபுருஷ தத்துவத்திலே முதல் ராசியான மேஷ ராசியை பற்றி பார்க்கலாம். இது ராசி மண்டலத்திலே முதலாவது ராசி. இந்த மேஷ ராசிக்கு இரண்டாம் வீடான ரிஷப ராசிக்கு குரு பகவான் வருகிறார். இரண்டாம் வீட்டிலே வருவதால் வருமானம், பேச்சு, படிப்பு ஆகியவை நன்றாக இருக்கும். குருவிற்கு விசேஷ பார்வைகளாக அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய பார்வைகள் இருப்பதால் அஞ்சாம் பார்வையாக மேஷத்திற்கு ஆறாம் வீடான கன்னியை பார்க்கிறார். இதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தால் அவைகள் வந்து தீர்ந்துவிடும். கடன்கள் குறையும். அடுத்தது நோய்கள் இருந்தால் அவைகள் நீங்கும். அடுத்ததாக ஏழாம் பார்வையாக மேஷராசிக்கு எட்டாம் வீடான விருச்சிக ராசியை பார்க்கிறார். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள்லாம் இந்த எட்டாம் வீட்டினால் தான் வருது. அந்த இடத்த குரு பார்க்கறதுனால இது வரைக்கும் இருந்த பம்பு, வழக்கு, பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு எல்லாம் முடிவுக்கு வந்துடும். தீர்க்க முடியாத கடன்கள்லாம் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி அந்த கடனை தீர்க்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். கடுமையான நோய்வாய்ப்பட்டு ரொம்ப நாளாக தீர்க்காமல் இருந்த நோய்களும் இப்போ வந்து தீர்வுக்கு வரும். அறுவை சிகிச்சை இருக்குதா, அந்த அறுவை சிகிச்சை சக்சஸ் ஆகும். உங்களுக்குள்ள இருக்கிற எதிர்மறை சிந்தனைகள் மறையும். அடுத்தது மறைமுக எதிரிகள் அழிந்து போவார்கள். இதனால் உங்கள் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். மனதில் தெளிவு ஏற்பட்டாலே உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். செயல்பாடுகள் நல்லா இருக்கும். எனவே சந்தோஷமாக எல்லா செயல்களையும் செய்யலாம். அடுத்ததாக ஒன்பதாம் பார்வையாக மேஷத்திற்கு பத்தாம் வீடான மகர ராசியை பார்க்கிறார். அது வந்து கர்ம தொழில் ஸ்தானம். உங்களுடைய வேலை மற்றும் தொழில் நன்றாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். இப்ப வேலையில சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தது, இல்லை எனக்கு ரொம்ப அழுத்தம் இருந்ததுன்றவங்களுக்கு அதெல்லாம் குறைஞ்சி வேலையில ஒரு நல்ல சுமூகமான ஒரு நிலை ஏற்படும். வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு அவங்க விருப்பப்படுற மாதிரி ஒரு வேலை கிடைக்கும்.
ரிஷபராசியில போயிட்டு இவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இவர் அமர் குரு பகவான் அமர்ந்த இடத்திற்கு மேஷராசி அப்படின்றது வந்து பன்னிரெண்டாம் வீடு. எனவே வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். ஆனா வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள், அங்கே சென்று வேலை செய்யக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி மேஷராசிக்கு நல்லா தான் இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் குதூகலம் உருவாகும், மகிழ்ச்சி பிறக்கும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இதை மேலும் உங்களுக்கு சிறப்பாக சிறப்புள்ள பலன்களை பெறணும் அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். குறிப்பாக வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் இன்னும் உங்களுடைய பலன்கள் சிறப்பாக அமையும். மேஷராசி நேயர்கள் அனைவரும் நீங்கள் குரு பகவான் அருள் பெற்று சகல சௌபாகியங்களை பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இரண்டாவது ராசியான ரிஷபராசியை பத்தி பார்க்கலாம். ரிஷபராசிக்கு குரு பகவான் வரார், ஜென்ம குருவாக வரார். குரு பகவானுக்கு ரிஷபராசி என்பது பகை வீடு என்று சொல்லுவார்கள். காரணம், அது சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற வீடு. குரு பகவான் வந்து தேவகுரு, சுக்கிரன் வந்து அசுரகுரு. அதனால இது வந்து பகை வீடுன்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கதான் வந்து ஒரு அமர்றார். இதுல என்னன்னா, இது வரைக்கும் விரய குருவா இருந்த குரு பகவான் இப்போது ஜென்ம குருவா வரார். அது வந்து ஒரு விதத்துல பிளஸ் தான். குரு பகவான் மேஷத்தில் இருந்த போது உங்களுக்கு பல விதத்திலும் விரயம் ஏற்பட்டது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு நிறைய விரயம் ஏற்பட்டது, எல்லாத்திலுமே விரயம் ஏற்பட்டது. அந்த விரயங்கள் இப்போது வந்து கண்ட்ரோல் ஆகும். ஜென்மத்திலேயே வரதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், கவனத்துமா கவன ரொம்ப கவனமா இருக்கணும், அக்கறையோட எல்லாத்தையும் செய்யணும். வாகனத்தை ஓட்டிட்டு போறப்போ ஹெல்மெட் போடணும். இப்போ இவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, எட்டு பதினொன்னுக்கு உரிய குரு பகவான் ஜென்மத்தில் வரார். அதனால வாகனத்தில் போறப்போ ரொம்ப ஜாக்கிரதையா போகணும். ஹெல்மெட்லாம் போட்டு போங்க. எதுவும் வந்து ஸ்பீடாக போகாதீங்க. எங்கேயாவது பேசுறீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க. அவசரப்பட்டு பேசிடாதீங்க. அவசரப்பட்டு எதையும் வந்து கமிட் பண்ணிடாதீங்க. ஏன்னா அதை நிறைவேற்றத்துல கொஞ்சம் சிக்கல்கள் வரும். அடுத்தது, நீங்க எந்த டாக்குமெண்ட்லையும் படிச்சு பார்க்காம கையெழுத்து போடாதீங்க. அப்படி போட்டீங்கன்னா கொஞ்சம் அது வம்பு வழக்குக்கு கொண்டு போய் விடும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ பார்வைகள் பார்க்கலாம். ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் வீடான கன்னியை பார்க்கிறார். இதனால என்னன்னா, இது வந்து பூரிய பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த இதனால் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வரைக்கும் குழந்தைகளே இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். ரிஷபராசிக்காரர்கள் குழந்தை இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கும் இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய பூர்வீகம் சிறப்படையும். பூர்வீகத்தினால் வரக்கூடிய சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் வந்து சேரும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும். உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக அருள் கொடுப்பாங்க.
அடுத்தது ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்குமானா லாபகரமாக இருக்கும். இருந்தாலும் யோசித்து போடுங்க. அந்த நீங்கள் போடுற ஷேர் நல்ல ஷேரா அப்படிங்கிறத பார்த்து போடுங்க. குரு பகவானுடைய சப்போர்ட் இந்த இடத்துல இருக்குது. மனசு தெளிவடையுங்க. உங்களுடைய மனசு ஸ்தானத்தை பார்க்கறதுனால மனசு வந்து சந்தோஷமா இருக்கும், மனசு தெளிவடையும். போதுமே, மனசு தெளிவடைஞ்சாலே எல்லாமே நல்லபடியாக நடந்துருமே. அடுத்ததாக ஏழாம் பார்வையாக கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கிறார். இது வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்துடும். திருமண யோகம் உண்டு ரிஷபராசிக்கு இப்போ. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யூன்யம் இருக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ரொம்ப சந்தோஷமா அந்யூன்யமா வாழ்வாங்க. புதிய திருமணங்கள் ஏற்பாடு நடக்குது. புதுசா ஒரு திருமண வாழ்க்கை உருவாகணும்னா அதுவும் நடக்கும். எனவே யாரெல்லாம் திருமணத்துக்கு முயற்சி சென்று செய்கிறீங்களோ அவங்களாம் இந்த ஆண்டு வந்து நல்லா தைரியமா பண்ணலாம், வெற்றி அடைஞ்சிடும். அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் பூர்த்தி அடையும். அடுத்ததாக குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். இது வந்து ரிஷபத்திற்கு பாக்கிய தந்தை ஸ்தானம். உங்களுக்கு பாக்கியம் நல்லா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அப்பா வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியா இருப்பார். அப்பாவின் மூலம் அனுகூலம் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு சொத்து வாங்கி கொடுப்பாரு, பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் உங்க அப்பா வந்து பண்ணி கொடுப்பார். இஷ்ட தெய்வ வழிபாடு நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை கும்பிடுங்க. ரிஷபராசிக்கு பரிகாரமா என்ன சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, வியாழக்கிழமைகளில் காலையில குரு பகவானுக்கு ஒரு ஒன்பது வாரங்களுக்கு தொடர்ந்து நெய் தீபம் போட்டு நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்களா வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லி ரிஷபராசிக்காரர்கள் அனைவரும் இந்த குரு பெயர்ச்சியில் சகல சௌபாகங்களையும் பெற்று நீங்கா செல்வம் பெற்று மன நிறைவோட வாழணும்னு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மிதுன ராசியை பத்தி பார்க்கலாம். ஏழு பத்துக்கு உடைய குரு பகவான் மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான ரிஷப ராசிக்கு வர்றார். இது வந்து மிதுனத்துக்கு விரயஸ்தானம். இப்போது வந்து விரய குருவா வர்றார். இதனால என்ன கேட்டீங்கன்னா, நீங்க பத்து குடையவர் பன்னெண்டுல வர்றதுனால நீங்க வெளியூர் இல்லாட்டி வெளிநாடு போயிட்டு வேலை செய்யற ஒரு சூழ்நிலை அமையலாம். அலைச்சல் அதிகரிக்கும், தூக்கமின்மை வரும், அவ்வளவுதான். மற்றபடி வர ஒன்றும் இல்லை. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசிக்கணும். தேவையில்லாததுக்கெல்லாம் சண்டை போடக்கூடாது. நண்பர்கள் கூட கொஞ்சம் ஜாக்கிரதையா பழகுங்க. ஏன்னா இது வந்து விரயத்தை கொடுக்கும். விரய குருவா இருக்கிறதுனால ஏழு பத்து கூடியவர் பன்னெண்டுல இருக்கிறதுனால இந்த மாதிரியான விரயங்கள் ஏற்படும். அதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து தவிர்த்துக்கலாம்.
சரி, குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மிதுனத்திற்கு நாலாம் வீடான கன்னிராசியை பார்க்கிறார். இதனால என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, உங்க அம்மாவுக்கு இருக்கின்ற நோய்கள்லாம் நீங்கும். சுக தாயார் ஸ்தானம், தாயார் ஸ்தானம் சுகம் அடையும். அடுத்தது வீடு வண்டி வாகனத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், அதெல்லாம் நல்லா செயல்பட ஆரம்பிக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தொழில் பார்ட்னர்கள் யாராவது இருந்து அவங்களால சிக்கல்கள் இருந்தால் அதெல்லாம் இப்ப நீங்கும். தொழிலில் புதிய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் வருவாங்க. எனவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த இடங்களெல்லாம் பலன்களை கொடுக்க போகுது. அடுத்ததாக தனது ஏழாம் பார்வையாக மிதுன ராசிக்கு ஆறாம் வீடான விருச்சிக ராசியை பார்க்கிறார். இது வந்து தீர்க்கக்கூடிய கடன் நோய் பிரச்சனைகள் இருந்தால் அவைகள் நீங்கும். ஏதாவது கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடன்களை தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அடுத்ததாக குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வையாக இங்க மிதுனத்திற்கு எட்டாம் வீடான மகர ராசியை பார்க்கிறார். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த தீராத பிரச்சனைகள் அவைகள்லாம் முடிவுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு ஏற்படும். ஏதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக முடியும். அடுத்தது ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா அந்த நோய் ஆப்ரேஷன் இல்லாமலே நீங்களாம், இல்லை அந்த ஆப்ரேஷன் வந்து ஈஸியாக சக்ஸஸ் ஆகிடும். எதிர்மறை எதிரிகள், அதாவது வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் வந்து அவங்க வந்து மறைந்து போயிடுவாங்க. அவங்களால ஏற்படுகிற தொல்லைகள் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பலன் கொடுக்கும். எனவே இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு நன்றாக இந்த வகைகளிலே உங்களுக்கு பலன் தரப்போகிறது. இது மேலும் சிறக்க திருச்செந்தூர் முருகனை நேரில் சென்று வழிபட்டால் இந்த குரு பெயர்ச்சி மீண்டும் அதிக பலன்களை தரும் என்று கூறிக்கொண்டு மிதுன ராசிகள் அனைவரும் இந்த குரு பெயர்ச்சியால் சகல சௌபாகியங்களையும் பெற்று நல்ல மகிழ்ச்சியோடு வாழணும்னு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.